தினமும் காலையில் வெறும் வயிற்றில் கற்றாழை ஜூஸ் குடித்து வந்தால் உடல் எடையை குறைக்கலாம். கற்றாழை ஜூஸ் கொழுப்பு மற்றும் கலோரிகளை எரிக்க உதவுகிறது. இது படிப்படியாக உங்கள் உடல் எடையை குறைக்கும். கற்றாழை சாற்றில் அதிக அளவிலான ஆன்டி ஆக்சிடென்டுகள் உள்ளன. இந்த ஆன்டி ஆக்சிடென்டுகள் உடலில் உள்ள நச்சுத்தன்மையை வெளியேற்றுகிறது. மேலும் தினமும் கற்றாழை ஜூஸ் குடித்து வந்தால் முகப்பொழிவிற்கும் கூந்தல் வளர்ச்சிக்கும் உதவும். முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், பருக்கள் போன்றவற்றை நீக்கவும், கூந்தல் வளர்ச்சியை அதிகரிக்கவும், உடல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் பயனுள்ள இந்த கற்றாழை சாறு ஆலோவே வேரா ஜூஸ் எப்படி முறையாக தயாரிப்பது என்பது பற்றி பார்ப்போம். தேவையான பொருட்கள்: கற்றாழை மடல் ஒன்று சிறியது, தண்ணீர் ஒரு டம்ளர், உப்பு சிட்டிகை அளவு, மஞ்சள் தூள் சிட்டிகை அளவு. ஜூஸ் தயாரிக்கும் முறை: கற்றாழை மடல்களை இரண்டாக பிளந்து உள்ளே இருக்கும் ஜெல்லினை தனியாக பிரித்தெடுக்கவும். பின்பு பிரித்தெடுத்த ஜெல்லினை சுத்தமான நீரினைக் கொண்டு ஏழு முறை கழுவவும். கழுவிய கற்றாழை ஜெல்லினை பிளண்டரில் சேர்த்து மஞ்சள் தூள், உப்புத்தூள் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணீர் சேர்த்து நன்றாக அடித்து ஒரு கிளாஸில் ஊற்றி பரிமாறலாம். கற்றாழை ஜூஸினை தினமும் காலையில் குடித்து வந்தால் ஒரே வாரத்தில் முகம், கூந்தல், உடல் ஆரோக்கியம் போன்றவற்றில் நல்ல மாற்றத்தை காணலாம். கற்றாழை சாற்றை தண்ணீருக்கு பதிலாக மோருடன் கலந்து ஜூஸ் தயாரித்தும் குடிக்கலாம். இனிப்புச் சுவை தேவைப்படுவோர் சிறிதளவு சர்க்கரை சேர்த்து குடிக்கவும். இதுபோன்ற உடல் ஆரோக்கியத்திற்கு பயனுள்ள தகவல்களை அறிந்து கொள்ள நமது Healthy Life யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.